நாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே உங்களை அவர் 1000 மடங்கு ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமேன். சோத்ரம். இந்த 1756வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அது எதற்கென்று பார்க்கும்போது, காலை மன்னா நேயர்களாகிய நாம் குடும்பமாக தேவ சபையில் போய் தேவனை ஆராதிப்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். குடும்பமாக சபைக்கு சென்று தேவனை ஆராதிப்பதற்காக ஜெபம் பண்ணுவோம். ரட்சிக்கப்படாதவர்கள் இந்த நாளை ரட்சிக்கப்பட்டு நம்மோடு கூட சேர்ந்து தேவனை ஆராதிக்க வருவார்கள். சோத்ரம், அல்லேலூயா. இந்த 1756வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, நான் தேவனுடைய ஆலயத்திலேயே தங்கி இருப்பேன். அல்லேலூயா. இந்த வார்த்தை நல்ல வார்த்தை. வேதம் சொல்லுகிறது, தாவீது ராஜா சொல்லுகிறார். வசனம் வாசிக்க கவனமாய் கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம் பின்பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் இயேசு இந்த புதிய ஆண்டில நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால், நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலேயே தங்கி இருக்க வேண்டும். நாம் வேற எங்கும் தங்கி இருக்கக்கூடாது. தேவனுடைய ஆலயத்திலே தங்கி இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து உயர்த்தி இந்த ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அப்ப இதுல என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். அப்போ நீங்க கேட்கல, பாஸ் பண்ணாங்க, வேலைக்கெல்லாம் போகண்டாமா? கண்டிப்பாக வேலைக்கு போகணும். நீங்க செய்யற ஊழியங்களை செய்யணும். நீங்க வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். நீங்க என்னென்ன தொழில் பிசினஸ் பார்க்குறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா செய்யணும். இதற்கு மத்தியில நாம் தேவனுடைய ஆலயத்திலேயே தங்கியிருப்பதை நாட வேண்டும். உங்களுக்கு ஒரு வாஞ்சை இருக்கணுங்க, வாஞ்சை இருக்கணும். அதாவது நம்ம சபையில கூடுகிற கூடங்களிலே, ஜெப கூட்டங்களிலே, காலை ஜெபங்களிலே பார்க்கும்போது இப்படி பலவிதமான ஒவ்வொரு சபையிலையும் நிறைய ஜெப நிகழ்ச்சிகளை வைத்திருப்பாங்க. அந்த சபை கூடி வருதலை நான் ஒருபோது விட்டுவிடக்கூடாது. அதான் சொல்ல தாவீது சொல்றாரு, நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். வேற அங்க தங்கி இருப்பேன் இங்க தங்கி இருப்பேன் அப்படிலாம் சொல்லலை. நான் உயிர் இருக்கிற வரைக்கும், என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் நான் தேவனுடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். ஏன் அப்படிங்கும்போது ஆண்டவர் ஆலயத்தில் என்னை சந்திக்க வருகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சபையை சந்திப்பதற்காக சீக்கிரம் வரப்போகிறார். ஆண்டவர் சபையின் மூலமாகத்தான் எழுப்புதலை கொண்டு வரப்போகிறார். அதனால்தான் தாவீதிற்கு ஒரு வாஞ்சை இருந்தது, நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய பிரசன்னத்திலே, கர்த்தருடைய சபையிலே, கர்த்தருடைய ஆலயத்திலேயே தங்கி இருப்பதையே நான் நாடுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் பாருங்க, சர்ச்சுக்கு வர மாட்டாங்க. சர்ச்சுக்கு பேர் அவங்களுக்கு பேர் கிறிஸ்தவர் தான் இருக்கும். என்னமோ பேசுவாங்க, சொல்லுவாங்க, ஆனா ஆராதனையை விட்டுருவாங்க, உபவாசத்தை விட்டுருவாங்க, சபை கூடுதலை விட்டுருவாங்க. கேட்டா எனக்கு வேலை தாங்க மெயின்பாங்க, நான் செய்யற வேலை தான் தெய்வம் அப்படிம்பாங்க, வேலை தான் என்னை வேலை தான் எனக்கு படி இழக்குது, நான் செய்யற வியாபாரம் தான் என்னை போஷிக்குது, நான் செய்யற பிசினஸ் தான் என்னை பாதுகாக்குது, எனக்கு வருமானம் எல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தை ரெண்டாவது பட்சத்திற்கு அவங்க விடுறாங்க. ஆனா இங்க தாவீது ராஜா என்ன சொல்றாரு? என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கி இருக்கணும். அவர் வாஞ்சிய பாருங்க. அவர் பெரிய தேசத்துக்கு ராஜாவா இருக்கிறாரு. அந்த ராஜாவுக்கே அந்த ஒரு வாஞ்சை இருக்கும் அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாதா? யோசித்து பாருங்க. அல்லேலூயா. என் நல்ல கவனிங்க, யாத்திரையா புஸ்தகம் நினைக்கிறேன். அதுல யோசுவா என்னும் பிரதான நூனின் குமாரனாகி யோசுவா என்னும் வாலிபன் கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரத்திலேயே தங்கியிருந்தானா. நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? ஆண்டவர் அதே யோசுவாவின் கரத்தில தான் தேசத்தை பங்கு போடுற சுதந்திரிக்கிற அந்த அந்த காரியத்தை யோசுவாவின் கையிலே கொடுத்தார். மிகப்பெரிய உன்னதமான பொறுப்பை அங்கே யோசுவாவின் கரங்களுக்கு பரிமாறப்பட்டது. எப்ப தெரியுமா? எந்த மனிதன் தேவனுடைய ஆலயத்தை நாடுகிறானோ, எந்த மனிதன் சபை கூடுதல் விட்டு விடாமல் சபைக்கு ஆராதிக்க வருகிறானோ, அவனுக்கு இந்த ஆண்டிலே உயர்வு நிச்சயம், பதவி உயர்வு நிச்சயம், அவனுக்கு ஆசீர்வாதம் நிச்சயம். உங்க ஊழியத்திலே ஒரு பெரிய வளர்ச்சி உண்டாகணுமா? உங்க சபையில பெருக்கம் உண்டாகணுமா? நீங்க ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆலயத்தை தேடுங்கள். ஏன் நம்ம ஊழியக்காரன், நான் ஊழியக்காரன் தான், நீங்க ஊழியக்காரா இருக்கலாம். நமக்கு ஏகப்பட்ட வேலைகளை மார்த்தாளை போல அநேக காரியங்களை தலைமையில போட்டுக்கொண்டு சுத்துறது சரியில்லை. மாறாக தேவனுடைய பாதத்திலே உட்கார்ந்து செபித்து அவர் சத்தத்தை கேட்கும் போது ஊழிய பொறுப்புகள் தானாய் தேடி வரும். அல்லேலூயா. ஐயா, ஊழியங்கள் தேடி வருங்க, அழைப்புகள் தேடி வரும், பதவிகள் தேடி வரும், ஆசீர்வாதங்கள் தேடி வரும். நான் உண்மையாகவே சொல்லுகிறேன், எந்த மனிதன் கர்த்தருடைய ஆலயத்தை நித்தமும் தேடுகிறானோ அவனை ஆண்டவர் இந்த ஆண்டிலே விசேஷ வண்ணமாக ஆசீர்வதித்து அவனை பெருகவே பெருக பண்ணுவார். உங்க ஊழியங்கள்ல, உங்க சபைகள்ல, உங்க சுவிசேஷ ஊழியங்கள்ல ஒரு பெரிய பெருக்கம் வர வேண்டும் என்று சொன்னால், நான் அன்பாய் பணிவோடு சொல்லுகிறேன், நீங்கள் நீண்ட நேரம் தேவனுடைய ஆலயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், நாடுங்க, அவர் பாதத்துல உட்காருங்க. மரியாள் எப்படி தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாலோ அதே போல இயேசுவின் பாதமாகி நல்ல பங்கை தெரிந்து கொண்டு அவர் வார்த்தைகளை கேட்போம். நமக்கு பதவிகள், நமக்கு ஊழிய அழைப்புகள், நமக்கு ஆசீர்வாதங்கள், குடும்பத்துக்கு நடக்க வேண்டிய மங்களகரமான காரியங்கள், கற்பத்தின் கனிகள், ஊழியத்திலே பெருக்கங்கள் தானாய் தேடி வரும். எப்பொழுது நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கி இருப்பதையே நாடுவேன். மோசேக்கு பின்பு கர்த்தர் நூனின் குமாரனாய் யோசுவாவின் கரத்திலே உன்னதமான மிகப்பெரிய அபாரமான பொறுப்புகளை கொடுத்தார். அல்லேலூயா. எப்பொழுது அவன் கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு அவன் பிரியாது இருந்தான் என்று பார்க்கிறோம். நீங்கள் நானும் ஒருபோதும் சபை கூடி வருதலை விடவே கூடாது. நிறைய பேர் பாருங்க, ஆராதனைக்கு வரமாட்டாங்க, ஆனா வெள்ளை வேட்டி வீசுவாங்க. ஆண்டவருக்காக அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி இப்படிம்பா. ஆனா ஆராதனைக்கு ஒழுங்கா 4 வாரம் ஒழுங்கா வர மாட்டான். ஒரு வாரம் மனைவி வருவா, ஒரு வாரம் புருஷன் வருவா, ஒரு வாரம் பிள்ளைய வருவா, 4 பேரும் சேர்ந்து முத்தம் போயிடுவாங்க. மாதிரி எப்படி ஆண்டவர் அவனை ஆசிக்க முடியும்? வேதம் சொல்லுகிற முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேட சொல்லப்பட்டிருக்குல்ல. இவங்களுக்கு முதலாவது ஊர் வழிக்கு போகணும், வேலைகளை செய்யணும். எந்த மனிதன் கர்த்தருடைய ஆலயத்தை நாடுகிறானோ, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தை தங்கி இருப்பதையே நாடுகிறானோ அவனுக்கு இந்த ஆண்டு ஆபத்து வராது, பிரச்சனை வராது. ஏன் தெரியுமா? பைபிள் சொல்லப்படு, அதுக்கு அடுத்த வருஷம் சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கிற கவனிங்க. அதாவது சங்கீதம் 27:5 சொல்லப்பட்டிருக்கிறது. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். அல்லேலூயா. ஐயா, நமக்கு வர இருக்கிற பெரிய ஆபத்திற்கு நானும் நீங்களும் தப்ப வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆலயத்தையே நாடணும்.
அங்க ஓடி வந்துடணும். அங்கதான் பலிபீடத்து கொம்புகள் இருக்கு, அதை பிடிச்சுக்கிடணும். அல்லேலூயா. நான் அங்க போனேன் இங்க போனேன்லாம் அங்க ஒன்றும் செய்ய முடியாது. தீங்கு நாட்களில், நல்லா கவனிங்க, தீங்கு நாளில் அவர் என்னை தமது கூடாரத்தில், அதாவது சபையில வைத்து பாதுகாத்துக் கொள்வாராம். சபை உனக்கு அடைக்கல பட்டணம் என்பதை நீ மறந்து விடாதே. சபைதான் உனக்கு அடைக்கல பட்டணம். அதான் தாவீது சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் கர்த்தருடைய ஆலயத்திலேயே தங்கி இருப்பதையே நாடுவேன். உங்களுக்கு ஒரு வாஞ்சை வேணுங்க. குடும்பத்தில் நடக்காத காரியங்கள் நடக்க போகிற சீக்கிரத்தில் உங்க பிள்ளைகளுக்கு தேவன் நல்ல மங்களகரமான காரியத்தை நடத்தி வைக்க போகிறார். உங்கள் குடும்பத்தில் திருமணம் ஆகி அநேக ஆண்டுகளாகிய குழந்தைகள் இல்லை, ஆண்டவர் நாட்களில் கற்பத்தின் கனியை கொடுக்க போகிறார். உங்கள் வேலையில பதவி உயர்வு உங்களுக்கு உண்டாக போகிறது. உங்க பிசினஸை தேவன் ஆஸ்வதிக்க போகிறார். நீங்க கையிட்டு செய்யற வேலையில தேவன் 1000 மடங்கு பலுகி பெருக்க செய்ய போறார். உங்க சுவிசேஷ ஊழியத்தில, உங்க சபை ஊழியத்தில ஆண்டவர் நாட்களில் ஒரு பெரிய பெருக்கத்தை உண்டு பண்ண போகிறார். எப்பொழுது நாம் இந்த காரியத்திலே உண்மையாயிருக்கும் போது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருப்பேன் என்கிற வார்த்தையப்படி உண்மையா இருக்கும்போது நான் சொல்லுகிறேன், நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தவே உயர்த்துவார். நீங்க பலுகி பெருக போறீங்க. நமக்கு எல்லா சமயத்திலையும் தேவனுடைய ஆலயத்தை தங்கியிருப்பதை நாடுவோம். ஆலயத்துடைய மேன்மைகளை குறித்து வரும் நாட்களே நாம் தியானிப்போம். ஆண்டவர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதை நாட வேண்டிய அந்த வாஞ்சை, அந்த விருப்பம் எங்களுக்கு யாவருக்கும் உண்டாகட்டும். ஆண்டவரே, எல்லா தடைகளும் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு சொல்லியபடி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.